அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக 9ஆம் வகுப்பு மாணவர்கள், அந்த 9ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு முடிச்சுட்டு 9ஆம் வகுப்பு ஜாயின் பண்ணுற மாணவர்களுக்கு அங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்முடைய தூண்டுதலை அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து நம்ம நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்து மோட்டிவேட் பண்ணும்போது 9th, 10th, 11th, 12th 4 years இருக்குது. அவங்க வந்து கம்பல்சரி வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த 4 இயர்ஸில் இதுதான் என்னுடைய இலக்கு என்று அவர்கள் நிர்ணயிப்பதற்கு ஒரு வசதியாக இருக்கும். அதனால் இப்போ எல்லாருமே வந்து ஒரு பெரிய கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும், ஒரு பெரிய பெரிய ஒரு அகாடமியாக இருக்கட்டும், ஒரு பெரிய எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஆஃப்டர் 12த்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி, என்னை பொறுத்த வரைக்கும் ஆஃப்டர் 12த்துக்கு அப்புறம் நம்ம ஒன்றுமே படிக்க முடியாது. படித்து முடிச்சாச்சு 12th, அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஜாயின் பண்ண போகிறோம், அவ்வளோதான் முடிஞ்சு. அதில் வந்து நிறைய நுழைவுத் தேர்வுகளை ஆஃப்டர் 12த்துக்கு அப்புறம் நம்ம எழுதவே முடியாது. அதனால் வந்து படிக்கும் போதே நம்ம வந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டு எப்பப்போ எது எதுக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க, எது எதுக்கு நுழைவுத் தேர்வு, ஜேஇக்கு எப்போ போடுறோம், நீட்டுக்கு எப்போ போடுறோம், இந்த மாதிரி இல்லாமல் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, மத்திய பல்கலைக்கழகங்களுக்கான நுழைவுத் தேர்வு இருக்குது, அதுக்கு எப்போ பண்ணணும், இந்த மாதிரி எல்லா விதமான நுழைவுத் தேர்வுக்கும் நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், எப்போ பண்ணணும், அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை 9த்துலேருந்து நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது 9ஆம் வகுப்புலேருந்து அவனுடைய மனசுக்குள்ளே, குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய கிராமப்புற மாணவர்களுக்கு நம்ம இந்த விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கான ஒரு துறையை மிக எளிமையாக தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுத்துட்றோம். அதுதான் நம்முடைய முக்கியமான வேலையும் கூட. அதே மாதிரி மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒரு 4 கருத்துக்களை கொண்டு போய் அவங்க சொல்கிறத விட, உனக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, இப்படி இப்படிலாம் நீ படிச்சேன்னா இப்படிலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்வி தகவல்களை சொல்லிட்டு பெற்றோர்கள் படக்கூடிய கஷ்டங்களையும் சொல்லிட்டு இவ்வளோ பேருக்கு கிடைக்காத வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்கு, அதை நீ பயன்படுத்தி மேலே வரணுன்றது மாதிரி சொன்னோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மாணவர் சமுதாயம் புரிந்து கொள்ளும். புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அடுத்த கட்ட நடவடிக்கையில் மாணவ சமூகம் இறங்கும். அப்படி இறங்கி நம்முடைய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் ஏதேனும் ஒருவருக்கு உயர்ந்த கல்வி நிலையங்களில், மிகப்பெரிய மிகச்சிறந்த நிறுவனங்களில், இந்தியாவினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த நிறுவனங்களில் வாய்ப்புகள் கிடைத்து அவர்கள் வெற்றி பெற்றால் அதுவே நம்முடைய வெற்றி. வாருங்கள், இப்போது நம்முடைய பதிவிற்கு செல்லலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து Indian Institute of Information Technology and Design Management, design and manufacturing. அதாவது என்னென்னா, இது காஞ்சிபுரத்தில் இருக்குது. இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு நிறுவனம், காஞ்சிபுரத்தில் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் என்ன சொன்னேன்னா, Indian Institute of Handloom Textile டெக்னாலஜின்னு சொன்னேன் சேலத்தில். அதே மாதிரி தான் இது வந்து, அது வந்து கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க டிசைன் அண்ட் மேனுஃபேக்சரிங். அதாவது நம்ம வடிவமைப்பு எப்படி சொல்கிறதுனா, இப்போ நம்ம காஞ்சிபுரம், ஆரணி இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நெசவு தொழில் அதிகமாக இருக்கும். அதுவும் பட்டு உற்பத்தி, பட்டில் வந்து டிசைன் டிசைனாக பண்ணுவாங்க. அந்த டிசைன் மேனுஃபேக்சரிங் பட்டு துணியை பற்றி தான். அந்த துணியில் வந்து எப்படி வடிவமைக்க, அந்த துணிகளை எப்படி வடிவமைக்கணும், அந்த துணிகளை எப்படி வந்து நம்ம வந்து உருவாக்கணும் புதுசாக, அந்த துணிகளை பதப்படுத்துறது எப்படி, அந்த துணிகளுக்கு என்னென்ன ரசாயனங்கள் போடுறோம், அந்த டிசைனை உருவாக்குறதுக்கான என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், இந்த மாதிரியான படிப்புகள் தான். அப்போது காஞ்சிபுரம், ஆரணி இங்கெல்லாம் உருவாகக்கூடிய பட்டுகளுக்கு உலக அளவில் வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. காஞ்சிபுரம் பட்டு அப்படின்னாவே, ஆரணி பட்டுனாவே உலகத்தில் அதை பற்றி தெரியாத ஆட்களே கிடையாது. அவ்வளோ ஒரு உலக அளவில் அது ஒரு ஃபேமஸான பட்டு. திருமணங்கள்லேருந்து மிகப்பெரிய நிறுவனங்களுடைய நல்ல காரியங்கள் எல்லாமே இன்றைக்கி அந்த பட்டுச்சாலைகள் தான் மிக பிரம்மாண்டமாக வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதாவது அந்த பட்டு சேலையை பற்றி அதில் வடிவமைக்கக்கூடியது, அதை எப்படி தயாரிக்கக்கூடியது, அதை எப்படி சந்தைப்படுத்தக்கூடியது, அதுக்கான பொருளாதார வாய்ப்புகள் என்ன, இதை பற்றியெல்லாம் வந்து படிக்கிறது தான் நம்ம வந்து Indian Institute of Informational Technology design and manufacturing என்கிற அந்த படிப்பு. இந்த படிப்பு காஞ்சிபுரத்தில் இருக்கிறது. 4 ஆண்டுகள் பிடெக் அப்படின்னு சொல்லக்கூடிய படிப்பாக கொடுக்குறாங்க. பார்ப்போம். Indian Institute of Information Technology DM design and manufacturing BTech படிப்பாக கொடுக்குறாங்க. பிடெக் 4 ஆண்டுகள், +2 60 and above compulsory. அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி. இதில் பெருசாக பயாலஜியும் இருக்குது, பயாலஜி இது இருக்கணும். அதுக்கப்புறம் ஜேஇ எக்ஸாம் கம்பல்சரி எழுதியிருக்கணும். ஜேஇ மெயின் அண்ட் அட்வான்ஸ் ரெண்டுமே எழுதியிருக்கணும். இது வந்து அகில இந்திய இடஒதுக்கீட்டுக்கு. இப்போ தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் கவுன்சிலிங் மூலியமாகவும் நீங்கள் இங்கே மாணவர்கள் சேரலாம். இது வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு. அதே மாதிரி மற்ற அனைத்து விதமான ஸ்டேட் மற்றும் சென்ட்ரல், ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட எல்லா ஸ்கீமும், எல்லா வந்து கல்வி உதவித்தொகையும், கல்வி உதவித்தொகையும் கண்டிப்பாக உண்டு. ஆகவே வந்து நீங்கள் BTech design and manufacturing அதாவது Indian Institute of Information Technology design and management. இது எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது. காஞ்சிபுரம் தான் இதனுடைய தலைமையிடம். இது வந்து 4 ஆண்டுகள் பிடெக் படிப்பாங்க கொடுக்குறாங்க. அதாவது BTech design and manufacturing technology அப்படின்னு சொல்லிட்டு பிடெக் கொடுக்குறாங்க. +2 60 and above, physics, chemistry, maths, biology, JEE main exam எழுதியிருக்கணும். தமிழ்நாடு இது வந்து அகில இந்திய இடஒதுக்கீட்டில் வரவங்களுக்கு. தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தக்கூடிய பொறியியல் கலந்தாய்வு மூலயமா நீங்கள் உள்ளே வரலாம். State board, central board, state government, central கவர்மெண்ட்டில் என்னென்ன கல்வி உதவித்தொகைகள் வாய்ப்புகள் இருக்கோ அத்தனையும் நமக்கு வந்து இந்த இன்ஸ்டியூட்டில் கொடுக்குறாங்க. சரி, முடிஞ்சிருச்சு. நான் என்னென்ன படிப்புகள்லாம் இந்த படிப்பு படித்தா நான் என்ன மாதிரியான பாடங்கள்லாம் படிக்கணும் அப்படின்னா, முழுக்க முழுக்க பட்டு துணியை பற்றி தான் படிக்க போகிறீங்க. அதில் என்னென்ன ரசாயனங்கள் கலக்கிறோம், அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம், அந்த ரசாயனங்களால் என்ன உடலில் அரிப்புகள் ஏதாவது வந்ததுன்னா அதை எப்படி தடுக்கணும், அந்த மாதிரியான படிப்புகள், என்னென்ன ரசாயனங்கள் கலக்கிறோம், எவ்வளோ அளவு கலக்கணும். அதே மாதிரி இந்த ஆரணிப்பட்டு காஞ்சிபுரம் பட்டெல்லாம் உலக அளவில் என்ன சந்தை வாய்ப்புகள் இருக்குது, அதை இன்னும் எப்படி மேம்படுத்த முடியும், அதில் என்ன புதுசு புதுசாக டிசைன் கொண்டு வர முடியும், அதை எப்படி தயாரித்து அதுலேருந்து எப்படி நம்ம வந்து இந்தியாவுக்கு வந்து அந்நிய செலாவணியை கொண்டு வர முடியும், இப்படி தான் படிப்புகள் இருக்கும். வேலை வாய்ப்புகள் ஜவுளித்துறையில் உலகம் முழுக்க வேலை வாய்ப்புகள் இருக்குது, மாற்று கருத்தே கிடையாது. இப்போ இதில் வந்து நீங்கள் எம்டெக் படிக்கணும் அப்படின்னா எம்டெக் இருக்குது. இதில் எம்டெக் எப்படி படிக்க முடியும்னா சேம் தான். எம்டெக் எல்லா எம்டெக்கும் ஒரே ஒரு ப்ரொசீஜர் தான். கேட் எக்ஸாம் கம்பல்சரி எழுதணும். பிடெக்கில் நீங்கள் என்ன மார்க் வாங்கியிருக்கிறீங்களோ அதை வச்சு கேட் எக்ஸாமும் பிடெக் இது ரெண்டுத்தையும் வச்சு தான் நம்ம வந்து உருவாக்குறோம். மாணவர்கள் சேர்க்கை நடைபெறுகிறது. அதுக்கப்புறம் பிஹெச்டியும் இருக்குது. அதில் என்ன ப்ரொசீஜர், பிஹெச்டினாவே சேம் ப்ரொசீஜர் தான் எல்லாமே. அப்படி வந்து இந்த நிறுவனங்கள் சிறந்த முறையில் இருக்குது. நல்ல நிறுவனங்கள், நல்ல நிறுவனம், நல்ல படிப்பு, நல்ல எதிர்காலம், நல்ல ஊதியத்தோட நல்ல வேலை வாய்ப்பு, தவறவிடக்கூடாத ஒரு அற்புதமான படிப்பு. Indian Institute of Information Technology Design and Manufacturing Technology BTech Kanchipuram. அங்கே வழங்கக்கூடிய இந்த படிப்பு உலக அளவில் பிரசித்தி பெற்றது. எப்படி ஆரணிப்பட்டும் காஞ்சிபுரம் பட்டும் உலகத்தில் பிரசித்தி பெற்றதோ அதுபோலவே இந்த படிப்புக்கும் உலக அளவில் மாணவர்களிடத்தில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. இந்திய அளவில் JEE நுழைவுத் தேர்வு எழுதி நீங்கள் உள்ளே வரலாம். தமிழ்நாட்டு அளவில் நுழைவுத் தேர்வு இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தக்கூடிய பொறியியல் கலந்தாய்வின் மூலமாக நீங்கள் உள்ளே வரலாம். வந்த பிறகு சிறந்த முறையில் படித்து பட்டம் பெற்று மிகச்சிறந்த வேலைவாய்ப்புகளை பெற்று தரக்கூடிய அற்புதமான படிப்பு. எங்களுடைய கிராமப்புற மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த தகவலை நான் கொண்டு சேர்க்கிறேன். நீங்கள் பயன்பெற்றால் எனக்கு மகிழ்ச்சியே.